வெற்றி வேல் முருகனுக்கு ஹரஹரோஹரா. யட்ச கிண்ணர கந்தர்வம் சித்த வித்யா தரை சதா ஸ்தூயமானம் மகாத்மானம் வந்தேகம் கணநாயகம் வந்தேகம் கணநாயகம் வந்தேகம் கணநாயகம். தூசா மணியும் துகிலும் புனைவாள் நேசா முருகா நினது அன்பு அருளால் ஆசா நிகழம் துகளாகிய பின் பேசா அனுபூதி பிறந்ததுவே. ஆசா நிகழம் துகளாயின பின் பேசா அனுபூதி பிறந்ததுவே. இதோட பொருள் விளக்கம் பார்க்கலாம். தூசா குற்றமில்லாத மணியும் அலங்காரமான நவரத்ன மணிகளும் துகிலும் ஆடையும் துணிமணிகளும் புனைவாள் புனைந்தவள் நேசா வழி புனைந்தவளாகிய வள்ளி அவளுடைய நேசா அவளை காதல் கொண்டவனே அவளை நேசிப்பவனே முருகா உன் திருநாமம் நினது அன்பு உன்னுடைய அன்பும் கருணையும் அருளால் கிடைத்தற்கரிய அருள் பாக்கியம் ஆசா நிகழம், ஆசை என்னும் விலங்கு, அது ஒரு பூட்டு, துகளாகிய பின் அந்த பூட்டு பொடி பொடியாகின பின் பேசா மௌனமாக இருக்கக்கூடிய சாந்தி பெறுகின்ற அனுபூதி அனுபவ ஞானம் பிறந்ததுவே தோன்றியது என்று சொன்னார்கள். குற்றமில்லாத விலையுயர்ந்த நவரத்ன மணிக்களாலான முத்து பவளம் போன்ற ஆபரண ஆபரணங்கள் நிறைந்த நல்ல வஸ்திரங்கள் உடுத்தி புனைந்தவளான வள்ளியை நேசிப்பவனான முருகனே, நின் அன்பினால் வள்ளியிடமும் என்னிடமும் நீ வைத்த கருணை, அந்த அருளினாலே எனது இகத்து சுகங்கள் ஆசை பற்று எல்லாம் தூளாகி மௌனமாகிய சாஸ்வதமான சாந்தியாகிய அனுபூதி பிறந்ததுவே. இந்த பாடலிலே அருணகிரிநாதர் இந்த கந்தர் அனுபூதி என்கின்ற அனுபூதியினுடைய பிறப்பை சொல்லியிருக்கிறார். இந்த பாட்டுல தான் அவருக்கு அனுபூதி பிறந்ததுன்னா இறைவனோட இறந்த இரண்டரை கலக்கிறது. வேல் ஐ நிகழ்த்திடலும் நேற்றைய பாடல்ல பார்த்தோம். அந்த ஐ தெய்வம் வந்து தான் காட்சி கொடுப்பேன் என்பதை ஊர்ஜிதமாக்கி அருணகிரிநாதருக்கு காட்சியை கொடுத்தார் மனதிலே. அந்த நிலைமையிலே அவரால் எதுவுமே சொல்ல முடியாம போயிடுச்சு. இன்று அதே பேசா அனுபூதி பிறந்ததுவே அப்படின்னு சொல்ல சொல்லறதுக்கு இங்க என்ன பண்ணியிருக்காருன்னா, இந்த அனுபூதி பிறக்கின்ற நிலை ஏற்பட்டது முருகப்பெருமானை பார்த்து விட்டார் அப்படிங்கிற நிலைமை. இங்க என்னன்னா, இங்க முதல்ல சொல்லும் போது வள்ளி நாயகனுடைய அழகெல்லாம் எடுத்து அருணகிரிநாதர் இங்க பேசுறார். அதுல தூசா மணியும்னு சொல்றாங்க. இந்த தூசாங்கிற வார்த்தைக்கு இவ்வளவு பெரிய பாடல்ல தூசா அப்படின்னு ஒரு வார்த்தையை போடுவதற்கு காரணம் என்னன்னு கேட்டா குற்றம் இல்லாதன்னு அர்த்தம். இந்த குற்றம் இல்லாத வைரம். இப்போ வைரம் முத்து பவழம் எல்லாம் வாங்கும்போது ஜோசியம் சொல்லிவிடும், அதுல குற்றம் இல்லாத வைரத்தை போட்டுக்கணும். குற்றம் இருக்கிற வைரத்தை போட்டுருந்தா குடியை கொடுத்துவிடும். அப்ப அந்த குற்றம் இல்லாத துகள் இல்லாத வைரத்தை நவரத்னத்தை தேடி எடுக்கணும்னு சொன்னாங்க. இந்த நவரத்னம் எல்லாம் எவ்வளவு பெருசு, இது எதுக்கு இறைவன் தலையில கிரீடமா வைக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி. இந்த நவரத்னம் எல்லாம் என்ன பெருசுன்னு கேட்டா, வலாசுரன் ஒரு அரக்கன் இருந்தான். அந்த அரக்கன் வந்து தனக்கு எதுவுமே ஆசைப்படவில்லை, ஆசா நிகழம் ஆசையே இல்லாதவனாக இருந்தான். அவன் இறைவனை மட்டும்தான் பார்க்க வேண்டும் என்று நினைத்து கொண்டு தபம் செய்து கொண்டிருந்தான். அந்த இறைவர் மூவரும் முத்தேவரும் அவனுக்கு வந்து காட்சி கொடுத்தான். சிவபெருமான் வந்து உனக்கு என்ன வரம் வேணும் கேட்டா, எனக்கு வரம் கிடைச்சாச்சு, நீங்க வந்தாச்சு, இதுதான் எனக்கு வரம், எனக்கு எதுவும் வரம் வேண்டாம்னா. அதனால சுவாமி சொன்னார், இவ்வளவு மணிமணிக்களாக பேசுற நீ நவரத்தனமாக மாறுவாய்ன்னு சாபா அனுகிரகம் கொடுத்துட்டு போயிட்டார் சிவபெருமான். அதனால என்னாச்சு, இப்படி இருக்கா. அப்போ இவனுடைய தபோ அக்னி எரிஞ்சுட்டே இருக்கு, எதுவுமே தேவையில்லை, ஆனாலும் தபஸ் பண்ணிட்டே இருக்கானே, இந்த தபோபதி எரிஞ்சுட்டே இருக்கு. இதை பார்த்தோன்னே எல்லாரும் பயந்துட்டா தேவர்கள் எல்லாம். இனிமே நாரதர் வந்து சொல்லி கொடுத்துட்டார், இனிமே அவன் தான் வந்து ஆட்சி பண்ண போறான், அவனுடைய தேவ பதவி போயிடுச்சுன்னு. பதவி பயத்துல தேவேந்திரன் ஓடி வந்து இவனுடைய யாகத்தை எப்படியாவது கெடுக்கணும்னு முயற்சி பண்ணி பார்த்தா எந்த விதமாவும் கெடுக்க முடியல. கடைசியில ஒரு வழியா வந்து வஜ்ராயுதத்தை எடுத்துன்னு வந்து இவனை தபம் பண்றவன் தாக்குறான். அப்ப அவன் சொன்னா முழிச்சு பார்த்தோன்னா தேவேந்திரன் கீழே விழுந்துட்டான், வஜ்ரம் எங்கேயோ போய் விழுந்துடுத்து. அப்ப தேவேந்திரன் பார்த்தா என்ன பண்றதுன்னு, சரி போட்டும், நீ இப்ப எப்படியோ தபஸ் பண்ணிட்டு போ, உனக்கு என்ன வரம் வேணும் கேளு நான் தரேன் அப்படின்னு தேவேந்திரன் அவனுக்கு சொல்றான் வலாசுரனுக்கு. வலாசுரன் பார்த்தான், நீ யாரையா எனக்கு வரம் கொடுக்கறது, நான் உனக்கு வரம் தரேன், உனக்கு என்ன வரம் வேணும்னு கேட்டான் வலாசுரன். அப்ப தேவேந்திரன் சொன்னா, சரி எனக்கு வரத்தை கொடுத்துடு. அவன் வந்து சூழ்ச்சியானவன் என்ன பண்ணா, எனக்கு வரத்தை கொடுத்துடு, நீ எனக்கு நான் செய்கின்ற யாகத்துக்கு யாக பசுவாக வான்னு சொன்னான். சரி அப்படின்ட்டார். அப்போ இவன் மனசுல எந்த ஆசையும் பற்றற்றவன் இவன், சரி எல்லாருக்குமாக இருக்கட்டும், உலகத்துக்கு நல்லது நடக்கட்டும், இறைவன் கொடுத்த அனுகிரகமும் பூர்த்தி ஆகட்டும் சொல்லி யாக பசுவா அவன் எண்ணான். இந்த யாகத்துல கொண்டு போய் இந்த பசுவை வெட்டினா அவனுடைய ரத்தங்கள் எல்லாம் மரகதம் மாணிக்கமாக வெளியில வந்தது. இப்படி நவரத்னங்கள் அந்த யாக பசுவிலிருந்து தோன்றித்து. அந்த ரத்தனங்கள் அரக்கன் உருவிலேருந்து வந்ததுனால இறைத்தன்மை வாய்ந்த சில ரத்தனங்களும் அரக்கத்தன்மை வாய்ந்த சில ரத்தனங்களும் இருந்தது. அதனால இந்த துகள் படிந்த ரத்தனம் எல்லாம் அரக்கத்தன்மை வாய்ந்தது. துகள் இல்லாத ரத்தனங்கள் எல்லாம் அன்பாலே எந்த ஆசையும் இல்லாத எல்லோருக்கும் நன்மையை செய்யக்கூடிய ரத்தனங்களாக அமைந்தது. அந்த மாதிரி நன்மையை செய்ய வேண்டும் என்பதற்காக வள்ளி நாயகி அனுக அலங்காரம் எல்லாம் போட்டு இருக்காளாம், நவரத்னம் போட்டு இருக்காளாம். அப்படிப்பட்ட வள்ளி அழகி அவ என்ன தூசா மீளும் தூசா மணியும் துகிலும், துகில்னா நல்ல ஆடைகள் எல்லாம் புனைவாள். இவ என்ன ஆடையை போட்டு இருந்தானா, மரகத மணிப்பணியின் அணி தழை உடுத்துடலும் வனச்சரர் கொடிச்சிதனை யாச்சிக்கும் யாச்சகன் முருகன் சொன்னான். அவளுடைய காதலை யாச்சிச்சானா முருகன், நீ என்ன கல்யாணம் பண்ணிக்கோ வள்ளின்னு போய் பிச்சை கேட்கிற மாதிரி போனா அந்த அளவுக்கு சொல்லிவிட்டார். காரணம் என்னன்னா அத்தனை அன்பும் அத்தனை பக்தி முருகன் பேர்ல வள்ளி கொண்டிருந்தாள். கலக்கம் கலங்கமே இல்லாத அவள் அழகி, அழகுக்கு முற்ற மழு முற்ற முழுமணி பூணுக்கு பூண் வேண்டா யாரோ அழகுக்கு அழகு செய்வார்னா, பூர்ண சந்திரனுக்கு காலோலை எல்லாம் போட்டு அலங்காரம் பார்க்க வேண்டாம். அத்தனை அழகியான அந்த வள்ளிக்கு எதுக்கு இந்த அலங்காரம் போட்டாருன்னு சொன்னா, அதுல துகள் இல்லாதது, குற்றம் இல்லாத அன்பு, குற்றம் இல்லாத பக்தி முருகப்பெருமான் இடத்திலே வள்ளி வைத்திருந்தால் அதனாலே வள்ளிக்காக அந்த குரத்திக்காக தேவர்களெல்லாம் பார்த்து பார்க்காத முருகப்பெருமான் ஓடோடி வந்து அவளை திருமணம் புரிந்து கொண்டான். இங்கே வள்ளியாக குறிஞ்சி நிலத்திலே வந்து, அப்படி என்றால் அப்படிப்பட்ட கருணை வாய்ந்த முருகப்பெருமானே எவ்வளவோ தவறுகள் செய்து எகபர சுகத்திலே ஆசைப்பட்டு கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிற என்னை ஒரு பொருட்டாக வந்து என் மனத்திலே வந்து எனக்கு அனுபூதி நிலை தந்து அனுபூதி பெறச் செய்து என்னை பேச விடாமல் ஆக்கினாயே. ஆஷா நிகழத்தை துகளாக்கி ஆசை என்பதை என் மனத்திலிருந்து அகற்றி உன்னை மட்டும்தான் பற்று பற்றி அந்த பற்றுதல் ஏற்பட்டு நீ வந்து எனக்கு காட்சி கொடுத்து இந்த அனுபூதி பிறந்ததுவேன்னு சொன்னாங்க. அப்ப அனுபூதி பிறக்கிற நிலையை இந்த பாடல்ல அப்படியே கொடுத்திருக்கிறார் அருணகிரிநாதர். அதனால ஆசா நிகழம் துகளாகின பின் பேசா அனுபூதி பிறந்ததே அற்றை கிரை தேடி அத்தத்திலும் ஆசை பற்றி தொவியாத பற்றை பெறுவேனும் ஆசைப்படி படவே வேண்டான்னு அருணகிரிநாதர் கேட்கிறார்.
ப பகல் இரவினில் தடுமாற பதி குருவென தெளிபோதா ரகசிய நிலை தனுபூதி ரத நிலை தன்னை தருவாயேன்னு கேட்டாரு. ரகசிய ரகசியம் உரைத்து அனுபூதி ரத நிலை தனி தருவாய். அனுபூதியில ரத நிலையில ரதத்தில முருகன் வந்து உட்கார்ந்திருக்கான். அந்த வள்ளியினுடைய அழகை இங்க அருணகிரிநாதர் சொல்லும் போது தெள்ளிய எனலில் கிள்ளையை கள்ள சிறுமி என்னும் வள்ளியை வேட்டவன் தாழ் வேட்டிலை, அந்த வள்ளியை ஆசைப்பட்டவனுடைய திருவடியை நீ வேட்டிலை சிறு வள்ளை தள்ளி துள்ளி தொண்டையை கொண்டையை தொண்டையை தோதகச் சொல்லை, தோதகச் சொல்லுன்னா கிளி மாதிரி பேசுற வள்ளி, தோதகச் சொல்லை நல்ல வெள்ளிய நித்தல வித்தார முரலை வேட்ட நெஞ்ச, அப்படிப்பட்ட அழகு வாய்ந்த வள்ளியை நீ ஆசைப்பட்டாயே முருகப்பெருமானே அப்படின்னு சொல்ற. அப்புறம் இங்கே நாடு மிகுத்து கசிவாகி ஞான நிறுத்தம் அதை நாடும் ஏழை தனக்கும் அனுபூதி ராசி தழைக்க அருள்வாயே பூளை எருக்கு மதினாக பூணரழித்த சிறியோனே வேளை தனக்கும் உசிதமாகி வேழம் அழைத்த பெருமாளை. முருகப்பெருமான் வள்ளியை கல்யாணம் பண்ணிக்கும் போது தனக்கு காரியம் நடக்கலன்னு விநாயகர் பெருமானை கூப்பிட்டார். வேழம் அழைத்த பெருமாளை வேழத்தை கூப்பிட்டார். வந்த உடனே அவருக்கு ராசி தழைத்தது, வள்ளி கிடைச்சா. அதனால நம்ம அத்தனை பேருக்கும் நம்ம நல்ல ராசி கிடைத்து முருகப்பெருமானுடைய திருவருள் கிடைக்க வேணும்னா இந்த நாடு மிகுத்து கசிவாகி ஞானம், கசிவாகினா கண்கள்ல தண்ணி வந்து பக்தியோட மிகுத்து கசிவாகி மிகுத்த அன்போட ஞான நிறுத்தம் அதை நாடும் ஞானத்திலே நடனம் ஆடுகின்ற முருகப்பெருமானை நாடுகின்ற ஏழை தனக்கும் ஏழையாகிய அறிவில் ஏழை அர்த்தத்தில் ஏழை அப்படிப்பட்ட ஏழையாகிய எனக்கு அனுபூதி கந்தர் அனுபூதியை ராசி தழைக்க அருள்வாயே, என் வாழ்க்கையில வெற்றியை கொடுப்பதற்கு ராசி தழைக்க அருள்வாயே. பூளை எருக்கு மதி நாக பூணர் அளித்த சிறியோனே, பூளை எருக்கு மதி, இத மதியன சந்திரன் ஞானத்தை ஞானமாகிய சந்திரனை தலையில வச்சுட்டு இருக்கே. பூளை வெள்ளை வெள்ளையா இருக்கு, எருக்கு வெள்ளையா இருக்கு, வெண்மையா களங்கமில்லாத மலர்களை எல்லாம் தலையில வச்சுட்டு இருக்கிற பூளை எருக்கு மதி நாக பூணர் அளித்த சிறியோனே வேளை தனக்கு உசிதமாக வேளை அழைத்த வேழம் அழைத்த பெருமாளே ராசி தழைக்கு அருள்வாயன் பாடினார். அதுக்கப்புறம் இலாபமில் பொலாவுரை சொலாமன தபோதன யாவரும் இராவு பகல் அடியேனை இராகமும் வினோதமும் உலோபமுடன் லோகமும் இலான் இவனும் மா புருஷன் என ஏவ சலாப அமலாகர சசீதர விதாரண சதாசிவமான மகேஸ்வர சகல லோக சராசர வியாபக பராபர மனோலய சமாதி அனுபூதி பெற நினைவாயே. சராச்சர வியாபக பராபர மனோலய சமாதி அனுபூதி பெற நினைவாயே. இந்த வாழ்ந்து கொண்டே சமாதியிலே இருக்கக்கூடியது யோக நிலையிலே துரிதமாகிய காட்டக்கூடிய காட்சி. அந்த துரித நிலையிலே சமாதியிலே அனுபூதி நிலை இறைவனோட இரண்டரப்பட்டது கிடைத்தது. ஆதினாலே இந்த பாடலிலே பிறப்பு என்பதை கந்தர் அனுபூதி பிறந்ததுன்னு சொல்வார் அருணகிரிநாதர். தூசாமணியும் துகிலும் புனைவாள் நேசா முருகா நினதன்பருளால் ஆசா நிகழம் துகளாகிய பின் பேசா அனுபூதி பிறந்தது. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரரோகரா. கருப்பு சூரி பெறவாதே, கனக்கப் பாடுற்று உழலாதே, திருப்பொற்பாதத்து அனுபூதி சிறக்க பாடித்து அருள்வாயே. திருப்பொற்பாதத்து அனுபூதி சிறக்க பாடித்து அருள்வாயே. சிறக்க பாடித்து அருள்வாயே. திருப்பொற்பாதத்து அனுபூதி சிறக்க பாடித்து அருள்வாயே. திருக்கை சேவர் கொடியோனே, ஜெகத்தின் ஜோதி பெருமானே, முருகா சரணம், முருகா சரணம், முருகா சரணம்.
முருகா முருகா.